சொர்க்கத்தின் பதவிக்கு அருகதையில்லை எனக்கு, நரகத்தின் வேதனையை தாங்கிடத் திறனில்லை எனக்கு. இறைவா அருள்வாய் மறை ஞானம் நபிபோதம். ஐவேளை தொழுகையதும் ஐயாறு நோன்புகளும் ஏழை வரி ஜக்காத்தும் இயலும்போது ஹஜ்ஜதுவும் செய்யாமல் இருந்து விட்டேன், செருக்கோடு வாழ்ந்து விட்டேன். கலிமாவை மறக்கவில்லை, ஆனால் கடமைகளை மறந்துவிட்டேன். உன் வலிமை அறியாமல் உன்மத்தம் கொண்டு விட்டேன். தப்புகள் செய்து விட்டேன், தவறுகள் புரிந்து விட்டேன். கை சேதப்படுகின்றேன், கண்ணீரில் கரைகின்றேன். கைதூக்கி விடு அல்லாஹ், காப்பாற்றி அருள் அல்லாஹ். மெஞ்ஞான பொருள் நீயே, அஞ்ஞானம் அகற்றிடுவாய். தூயவனே துணை நீயே, துன்பங்கள் போக்கிடுவாய். மன்னானே மன்னவனே, மனக்கவலை நீக்கிடுவாய். மானுடத்தின் இரட்சகனே, மன்னிப்பை தந்தருள்வாய். கனிவான என் தலைவா, என் கல்பில் ஒளி ஏற்றி வைப்பாய். புறம் சொல்ல நாணவில்லை, மறை சொல்லை பேணவில்லை, அறம் கொல்ல தயங்கவில்லை. நரைதிரை மூப்பு வந்தும் நான் இன்னும் திருந்தவில்லை. நபி வழி நடந்திருந்தால் நன்மைகள் கிடைத்திருக்கும். விதி வழி என்று சொல்லி வீணாக அலைக்கழிந்தேன். கதிமோட்சம் நீயே அல்லாஹ், காப்பாற்றி அருள்வாய் அல்லாஹ். அதிபதியானவனே, ஆளுகின்ற ரஹமானே. வேலையை பெற்று கூலியை தருவது மனித சுபாவம். நீ எல்லாம் தந்தும் ஏற்றம் தந்தும் உன்னை பணிந்திட மறந்தேனே.
உன்னை தொழுதிட மறுத்தேனே, அது நான் செய்த பெரும் பாவம். இன்று ஆலை கரும்பாய் அடிபடும் போது என்னுள் எழுந்தது ஒரு தாபம். உன் அருளை தேடி அலைகின்றேன், எனக்கினி உண்டோ ஒரு லாபம். தப்புகள் செய்து விட்டேன், தவறுகள் புரிந்து விட்டேன், கை சேதப்படுகின்றேன், கண்ணீரில் கலைகின்றேன். கைதூக்கி விடு அல்லாஹ், காப்பாற்றி அருள் அல்லாஹ். மெஞ்ஞான பொருள் நீயே, அஞ்ஞானம் அகற்றிடுவாய். தூயவனே துணை நீயே, துன்பங்கள் போக்கிடுவாய். மன்னானே மன்னவனே, மனக்கவலை நீக்கிடுவாய். மானுடத்தின் இரட்சகனே, மன்னிப்பை தந்தருள்வாய். கனிவான என் தலைவா, என் கல்வில் ஒளி ஏற்றி வைப்பாய்.